ஒரு காலத்தில் சீரியல்கள் மூலம் மக்களின் மனதில் இடம் பிடித்த இவர் மெதுவாக படங்களில் சிறிய கதாபாத்திரங்களில் நடிக்க ஆரம்பித்தார். தற்போது இந்திய அளவில் அதிக சம்பளம் வாங்கும் கதாநாயகிகளில் ஒருவராகியிருக்கிறார். அவர் யார் தெரியுமா? அவர்தான் கதாநாயகி மிருணாள் தாகூர். குங்குமம் பாக்யா சீரியல் மூலம் பிரபலமான மிருணாள் தாகூருக்கு மெதுவாக படங்களில் நடிக்கும் வாய்ப்புகள் கிடைத்தன. மகாராஷ்டிராவைச் சேர்ந்த மிருணாள் தாகூர் கடந்த இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியான விட்டி தண்டு என்ற மராத்தி படத்தின் மூலம் அறிமுகமானார். பின்னர் பாலிவுட் துறையில் நுழைந்தார். லவ் சோனியா, ஜெர்சி, சூப்பர் முப்பது போன்ற படங்களின் மூலம் பாலிவுட்டிலும் பிரபலமானார். அதன் பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டில் வெளியான seetharamam படத்தின் மூலம் தெலுங்கில் அறிமுகமானார். இந்த படம் அவரது கெரியரில் ஒரு பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பிறகு அவருக்கு தொடர்ந்து வாய்ப்புகள் குவிந்தன. தற்போது அவர் கையில் ஐந்துக்கும் மேற்பட்ட படங்கள் உள்ளன. மிருணாளின் சொத்து மதிப்பு ரூபாய் நாற்பது கோடி வரை இருக்கும் என்றும், ஒவ்வொரு படத்திற்கும் ரூபாய் இரண்டு கோடி சம்பளம் வாங்குகிறார் என்றும் கூறப்படுகிறது.